ஒரு சமயம் தென்னாலி கிராமத்துக்கு துறவி ஒருவர் வந்தார். அவ்வூர் மக்கள் அனைவரும் அவரை வணங்கி ஆசி பெற்றனர். துறவியிடம் ஆசி பெற்றதனால்தான் நாம் இன்பமாக வாழ்கிறோம் என்றெண்ணிய மக்கள் அவரை புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இதையெல்லாம் பார்த்த தெனாலிராமன் துறவியிடம் சென்று, தங்கள் ஆசியினால் தான் மக்கள் அனைவரும் இன்பமாக வாழ்கிறார்களா? அவரவர் உழைப்பின் மூலம் இன்பமாக வாழவில்லையா என்று கேட்டார். அதை கேட்ட துறவி, தம்பி, உன்னிடம் உள்ள அறிவிற்கு நீ அந்த காளி தேவியிடம்தான் வரம் பெற்று ஆசி பெற வேண்டும். எனவே நான் காளி தேவியிடம் வரப்பெறத்தக்க ஒரு மந்திரம் ஒன்றை உனக்கு சொல்லித் தருகிறேன் என்று கூறிவிட்டு அதை சொல்லியும் கொடுத்தார். அதை கேட்ட தெனாலிராமன் காளி தேவியின் கோவிலுக்கு சென்று தேவியின் தரிசனத்தை காண தவம் இருந்தார். தெனாலியின் தவத்தில் மகிழ்ச்சியடைந்த காளிதேவி அவன் முன் தோன்றினாள். அப்பொழுது காளிதேவியின் பத்து தலைகளை பார்த்து பயப்படுவதற்கு பதில் பலமாக சிரித்தான் தெனாலிராமன். அவனுடைய சிரிப்பை பார்த்த காளிதேவி, என் பத்து தலைகளை பார்த்து அனைவரும் அஞ்சுவர், ஆனால் நீ சிரிக்கிறாயே என்று கேட்டாள். அதற்கு தெனாலிராமன், எனக்கு சளி பிடித்தால் ஒரு மூக்கை வைத்தே நான் மிகவும் சிரமப்படுவேன். ஆனால் உனக்கோ பத்து மூக்குகள் உள்ளதை எண்ணியே நான் சிரித்தேன் என்றான். இதை கேட்ட காளிதேவியும் சிரித்து விட்டாள். அதன் பின்னர், மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன் என்றான். தாயே, நான் அறிவிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்குவதற்கேற்ற வரங்களை எனக்கு அளியுங்கள் என்றான். இதை கேட்ட காளிதேவி, மகனே, எனது கைகளில் இரண்டு கிண்ணங்கள் உள்ளன. அதில் ஒரு கிண்ணத்தில் செல்வத்திற்கான பாலும் இன்னொன்றில் அறிவுக்கான பாலும் உள்ளது. அந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றை நீ தேர்ந்தெடுத்து குடிக்க வேண்டும் என்று கூறினார். தெனாலிராமன் சிறிதும் தயக்கம் இல்லாமல் கண் இமைக்கும் நேரத்தில் இரண்டு கண்ண கிண்ணங்களில் உள்ள பாலை வாங்கி ஒரே கிண்ணத்தில் ஊற்றிவிட்டு அதை மடக் மடக் என குடித்தான். இதை பார்த்த காளிதேவி ஆச்சரியமடைந்து, மகனே, ஏதேனும் ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலை தானே குடிக்க கூறினேன் என்றாள். அதற்கு தெனாலிராமன், ஆமாம் தாயே, நானும் ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலை தானே குடித்தேன் என்றான். உடனே காளிதேவி, ஏன் இரண்டு கிண்ணங்களில் உள்ள பாலையும் ஒன்றாக கலந்தாய் என்று கேட்டாள். இரண்டு கிண்ணங்களில் உள்ள பாலையும் ஒன்றாக கலக்கக்கூடாது என்று தாங்கள் கூறவில்லையே என்றான். அதை கேட்ட காளிதேவி மிகுந்த மகிழ்ச்சியுடன், மகனே, என்னையே ஏமாற்றிய உன் அறிவை எண்ணி நான் மிகுந்த ஆனந்தம் கொண்டேன். நீ என உனது அறிவினால் பிற்காலத்தில் பேரும் புகழும் பெற்று சிறந்த விகட கவியாக விளங்குவாய் என ஆசி வழங்கிவிட்டு காளிதேவி மறைந்தாள். நாம இன்னைக்கு பார்க்க போற பகுதியின் பெயர் வந்து திருடர்கள். தெனாலிராமன் ஸ்டோரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போறது திருடர்கள், அந்த பகுதியை பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போயிடலாம்.
விஜயநகரம் என்ற நாட்டை கிருஷ்ணதேவராயர் என்ற மன்னர் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். இவருடைய அரசவையில் ஒருவரான தெனாலிராமன் மிகவும் புத்திசாலியாகவும் அறிவில் சிறந்தவராகவும் விளங்கினார். அது மட்டுமில்லாமல் நாட்டு மக்களுக்கும் மன்னருக்கும் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கவும் செய்தார். ஒரு சமயம் விஜயநகரம் நாட்டில் திருடர்களின் பயம் அதிகமாக இருந்தது. இதனால் திருடர்களை கண்டுபிடித்து திருட்டை ஒழிக்க வேண்டும் என்று மக்கள் அனைவரும் மன்னரிடம் முறையிட்டனர். உடனே மன்னரும் திருடர்களை ஒழிக்க தனது அமைச்சர்கள் மற்றும் காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த சமயத்தில் ஒரு நாள் இரவு தனது வீட்டில் நான்கு திருடர்கள் பதுங்கியிருப்பதை தெனாலிராமன் பார்த்தான். உடனே வீட்டிற்குள் வந்து தன் மனைவியிடம், கமலா, நமது ஊரில் திருடர்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, அதனால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றான். உடனே அவனுடைய மனைவி, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு தெனாலிராமன், வீட்டில் உள்ள நகை மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை ஒரு பெட்டியில் போட்டு பூட்டி கிணற்றில் போட்டு விடுவோம். திருட்டு பயம் ஒளிந்தவுடன் கிணற்றிலிருந்து எடுத்துக்கொள்வோம் என்று திருடர்களுக்கு கேட்குமாறு சத்தமாக கூறினான். திருடர்களும் தெனாலிராமன் கூறியதை கேட்டனர். அந்த சமயத்தில் தனது மனைவியிடம் மெதுவாக திருடர்கள் ஒளிந்துள்ளதை கூறி பெட்டியில் கல், மணல், பழைய பொருட்களை போட்டு மூடுமாறு கூறினான். பின்னர் அந்த பெட்டியை இருவரும் தூக்கி கிணற்றில் போட்டனர். திருடர்களும் நாம் வீட்டிற்குள் புகுந்து திருட வேண்டியதில்லை, கிணற்றிலிருந்து பெட்டியை எடுத்துக்கொள்ளலாம் என்று மகிழ்ச்சியடைந்தனர். தெனாலிராமனும் அவனுடைய மனைவியும் வீட்டிற்குள் சென்றவுடன் திருடர்கள் கிணற்றில் உள்ள பெட்டியை எடுக்க கிணற்றை எட்டி பார்த்தனர். கிணறு மிகவும் ஆழமாக இருப்பதை பார்த்து பயந்த ஒரு திருடன், அண்ணா, தண்ணீர் குறைவாகத்தான் இருக்கிறது, நாம் ஏற்றம் மூலம் தண்ணீரை எல்லாம் இறைத்து விட்டு பெட்டியை எடுத்து விடுவோம் என்று கூறினான். உடனே மற்றவர்களும் அதற்கு சம்மதித்தனர். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தெனாலிராமன் திருடர்கள் நீரை இறைக்கத் தொடங்கிய நேரம் சிறிது நேரம் கழித்து தோட்டத்தின் பின்பக்கமாக சென்று அவர்கள் இறைத்த நீரை தோட்டத்தில் உள்ள பயிர்களுக்கு பாயும்படியாக வாய்க்காலை திருப்பிவிட்டான். இதை அறியாமல் திருடர்கள் ஒருவர் மாற்றி ஒருவர் கிணற்றிலிருந்து நீரை இறைத்து கொண்டிருந்தனர். பொழுது விடிந்தது. ஆனால் கிணற்றில் மட்டும் நீர் குறையவே இல்லை. இதனால் திருடர்கள் நாளை இரவும் வந்து நீரை இறைத்துவிட்டு பெட்டியை எடுக்கலாம் என்று பேசிக்கொண்டு இருந்தனர். அவர்கள் பேசியதை கேட்ட தெனாலிராமன், நாளை வர வேண்டாம், நீங்கள் இன்று இறைத்த நீர் இன்னும் ஒரு வாரத்திற்கு போதும், நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி என்றான். தெனாலிராமன் கூறியதை கேட்ட திருடர் கேட்ட திருடர்களுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தங்களை ஏமாற்றி நீர் இறைக்க வைத்த தெனாலிராமனை மனதிற்குள் எண்ணி ஆச்சரியமடைந்தனர். மேலும் அங்கே இருந்தால் பிடிபட்டு விடுவோம் என்றெண்ணி ஓட முயன்றவர்களை தெனாலிராமன் பிடித்து ஒரு தூணில் கட்டினான். பின்னர் அரண்மனை காவலாளிகளுக்கும் தகவல் கொடுத்து அவர்களை கைது செய்து மன்னரிடம் அழைத்துச் சென்றான்.
திருடர்களை பார்த்த உடனே தெனாலி பயப்படாம அவங்களோட பலத்து முன்னாடி நம்ம பலம் வேலை செய்யாதுன்னு அவங்க பலம் குறையணும்னு சொல்லி தான் அந்த கிணத்துல இருக்க தண்ணியெல்லாம் இறைக்க வைப்பான். அதே மாதிரி சூழ்நிலை எவ்வளோ ஆபத்தானதாக இருந்தாலும் நம்ம புத்தியாக தான் செயல்படணும்.